ஐயா ரொம்ப சிறப்பாக காமிக்கிறான். உங்களுக்கு குறை இல்லாமல் நிறைய ஐயா வழி நடத்தி தராராம். சரியா? வேற என்ன?
இப்போ வைக்கலாம், என்ன வைக்கலாம், அவர் வைக்கலாம் சொன்னா அவர் கோட்டையில் தான் வச்சு நடத்தணும்.
என்ன சொன்னா இப்பவுமே பேசி வைங்க. பேசி வச்சுட்டு தை மாசம் முத வெள்ளிக்கிழமை நடத்தலாமா? சரிங்களா? ஐயா இடத்துல நடத்துங்க, ஐயா தான் நடத்த போறாராம்.
தையில மாசிமா வைக்கலாமா?
சரிங்களா?
மாசி வைக்கலாமா?
என்னம்மா,
தை மாதம் வைக்கலாமா?
தை மாசம் தான் வைக்க சொல்லியிருக்காரு. தை மாசம் முதலே முத முகூர்த்தத்திலே ஐயா இடத்துல நீங்க வைக்கலாம். ஐயா கூட இருந்து வழி நடத்தி தராராம். சரியா? அதனால இப்போ இந்த மாசத்திலே பேசி எல்லாம் வைங்க. மத்தெல்லாம் ஐயா நான் கூட இருந்து வழி நடத்தி தரேன். சரியா? இந்த மாசமே வைங்க, பூ வச்சு வழி நடத்துங்க. தை மாசம்தான் திருக்கூட்டத்துக்கு ஐயா வழி நடத்தி தருவாராம். சரியா?
ஆமாம்.
சரியா? ஐயா வானத்தை வந்து தட்டினாராம்னா கத்தி அப்படிதான் இருக்கோ? ஐயாவோட ஆயுதம்லாம் கரெக்டாக சொன்னபடி வச்சிருக்கீங்களா அப்படி? ஆ.
எடுத்துருவாமா?
அடுத்த வாரத்தில் நீர் சொல்லுத அளவுக்கு ஐயா திருப்தியாக தரங்கிறான். சரியா? நீர் இந்த பண்டாரம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, சொன்னபடி நடத்த முடிக்காரு அப்படின்னு கொஞ்சம் மனக்கவலை வந்தாச்சான். சரியா? சொல்லிக்கிட்டே இருக்காரு, தொழில் இந்த வாரம் இந்த வாரங்கிறான் அப்படின்னு மனக்கவலை வந்தாச்சான். அதான் ஐயா என்ன சொல்றாருன்னா, ஒரு புத்தியா இருந்து உள் என்னை கொண்டோருக்கு, உள் என்னை கொண்டோருக்கு புது புத்தியா இருந்து இந்த பூலோகம் வாழ வைப்போம். ஏதானே நானே தன்னானோ. அடுத்த வாரம் ரொம்ப சிறப்பா இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஐயா அப்படின்னு நடத்தி தருவாராம். சரியா? ஆனா இப்போ உமக்கு வருத்தம் ரொம்ப ஆயிட்டான்.
எழுத்து ரொம்ப வீட்லேயே ஒரே பிரச்சனையாக பிரச்சனையாக இருக்குய்யா. நான் ஏதாவது செய்யலையா, செய்யலையா.
ஏன் சொல்லுதா? அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கால நேர சமயம்னு ஐயா வகுத்து வச்சிருப்பாராம். நம்ம நினைப்போம் இன்னைக்கு ஐயாட்ட கேட்கணும், நாளைக்கே அந்த குறை தீரும் நம்ம நினைப்போம். நான் எல்லாத்துக்கும் ஒரு டைம் வச்சிருக்காராம். ஆனா இன்னைக்கு உமக்கு நடக்க வேண்டிய நேரத்தை பார்க்க வேண்டிய நேரத்துல பார்த்தா வேற மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் ஐயா பொத்துனால தான் கொண்டு போவார், எல்லாத்தையும் உடச்சி சொல்ல மாட்டார். சரியா?
ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு ஐயாட்ட கேட்டால் நாளைக்கே அந்த குறை தீரணும் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம். ஐயா நம்ம பிள்ளையில ஐயா நாடி தேடி வந்த மக்களுக்கு எப்பப்போ எதை எதை செய்யணுமோ அதை அப்பப்போ அந்தந்த டயத்தில் கொடுப்பாராம். சரிங்களா? ஆனால் நம்மளோட கால நேரம்லாம் ஒன்று இருக்குது. அதெல்லாம் ஐயா மாற்றி அமைச்சு ஐயோட பிள்ளைகளுக்கு எந்த குறை இல்லாமல் ஐயா நான் கூட இருந்து வழி நடத்தாரங்கிறான். சரியா? ஆனால் உமக்கு தொழில் ஓடலை, அதுதான் உமக்கு வருத்தம். ஆனால் உமக்கு பின்னாடி நடக்கலாம் உமக்கு தெரியுமா? சொல்லும்.
எல்லா கணக்கு உங்களுக்கு தானே தெரியும்.
அதுதான் எல்லாத்தையும் ஐயா அதெல்லாம் கரெக்ட் பண்ணி தான் ஐயா நடத்துவார். ஆனால் நமக்கு மக்களுக்கு கொஞ்சம் பொறுமை இல்லை.
எது வந்தாலும் நீர் தான். உண்மை நம்பி தானே இறங்கியிருக்கானா.
இதே போல ஈரம் ஐயா கண்டிப்பாக நடத்தி தாரங்க. சரியா?
நஷ்ட நாள் லாப நாள் நீர் தான். நஷ்ட நாள் லாப நாள் அது நீர் தான்.
இது ஐயா கண்டிப்பாக அதே போல் நடத்தி தருவாராம். ஆனால் நீ பொறுமையாக ஈரம் கண்டிப்பாக உமக்கு தொழிலுக்கு எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஐயா வழி நடத்தி தராராம். சரியா?
சாப்பாடு கியூ எனக்கு நீர் வழியாக.
அதெல்லாம் குறை இல்லாமல் நிறைவா அதெல்லாம் படி கரெக்டாக அழைப்பாரு. சரியா? எத்தனை வரண்டிய நேரத்தில் ஐயா சிறப்பாக இருக்குன்னு சொல்ற அளவுக்கு ஐயா வழி நடத்தி தரங்கார. சரியா? ம் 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 என்னம்மா? ம் சரி. ம் இதே வேலை தான் வேணுமா? அப்படியே ஐயா நடத்தி தரேங்காராம். ஐயா நீ கேட்கறதுபடியே ஐயா நடத்தி தாரங்காராம். சரியா? வேற என்ன? ம் ம் உடனே வரக்கு இடம் இல்லையா? சரியா? அதாவது ஐயாவோட கணக்குப்படி அது வராதுங்காரு. ஆனால் நீ கேட்கறதுக்காண்டி ஐயா கொஞ்சம் முன்ன போனாலும் கொஞ்சம் பணம் வரமா. ஆனால் நம்ம எதிர்பார்க்க அளவுக்கு பணம் வர இல்லை அப்படிங்காரு. கொஞ்சம் எதிர்பார்க்க அளவுக்கு கொஞ்சம் குறையா வரும், அது சந்தோஷமா ஏற்றுக்க. எல்லாம் ஐயா மாற்றி தொழிலை சிறப்பாக வழி நடத்தி தரேங்காராம். சரியா? தொழிலை ஐயா மகத்துவமாக தந்து ஐயா வழி நடத்தி தரேங்காராம். சரியா? வேற என்ன? ம் ம் போயிட்டு வரலாம். நீர் போயிட்டு வாங்க, ஐயா கூட இருந்து வழி நடத்துவாராம். சரியா? நீ எங்கனாலும் தைரியமா போமா, ஐயா நான் கூட இருக்க மக்கா அப்படிங்கிறது. சரியா? வேற என்ன? ம் இதெல்லாம் ஒரு குறை இல்லாம நிறைவா ஐயா வழி நடத்தி தரேங்கிறான். என்ன?